Hi friends, வணக்கம். Welcome back to our channel DDs CookBook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கிட்ஸ் ஸ்பெஷல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிச்ச chicken பேட்டி யூஸ் பண்ணி chicken பர்கரை எப்படி வீட்லேயே சூப்பராகவும் ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த பர்கர் ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம chicken பேட்டி ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு வந்துட்டு நான் chicken கீமா எடுத்து வச்சுருக்கேன், க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் அளவு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் அளவு தனியா பொடி, அரை டீஸ்பூன் அளவு ஜீரக பொடி, அப்புறம் கால் டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் அளவு பெப்பர் பொடி. அப்புறம் இது கூடவே நம்ம வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவும் மைதா மாவும் ஆட் பண்ணிக்கணும். ரெண்டும் கலந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நான் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக இதுக்கு தேவையான உப்பை போட்டுட்டு கடைசியாக நான் ரஸ்க் பவுடர் ஆட் பண்ணுறேன். அதாவது பிரெட் க்ரம்ஸ் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாது, இதில் இருக்கிற ஈரப்பதமே போதுமானது. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மறுபடியும் கொஞ்சம் பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட கைக்கு ஒட்டலை. இதோட கன்சிஸ்டன்சி ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்திருக்கு. சப்போஸ் உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பிடிக்க வரல அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ரஸ்க் பவுடர் இல்லாட்டி மைதா மாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு இந்த டோவில் ரெண்டு பேட்டி ரெடி பண்ண போகிறேன். ஸோ பர்கர் வந்துட்டு கொஞ்சம் பெருசாக பண்ணலாம் அப்படின்ட்டு. சப்போஸ் நீங்கள் குட்டியாக பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக பிடிச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப் விருப்பமோ அது மாதிரி நீங்கள் வந்துட்டு செஞ்சுக்கலாம். ஸ்கொயர் ஷேப் இல்லாட்டி ட்ரையாங்கிள் ஷேப் இல்லாட்டி ஓவல் ஷேப் இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அதை சைடை வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக நம்மளுக்கு வந்துட்டு டிப் பண்ணுறதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவும் மைதா மாவும் யூஸ் பண்ணி லிக்விட் பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் ரெண்டு மாவையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதுக்கு தேவையான தண்ணியும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். ரொம்ப தண்ணி இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக நம்ம வந்துட்டு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கணும். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இது வந்துட்டு ஒரு பிளேட்டில் நம்ம ரெடி பண்ணிட்டோம். அடுத்ததாக வந்துட்டு பிரெட் க்ரம்ஸ். நான் வந்துட்டு இன்றைக்கி பிரெட் க்ரம்ஸ் கூடவே கார்ன்ஃப்ளெக்ஸையும் பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பிரெட் க்ரம்ஸ் கூட கார்ன்ஃப்ளெக்ஸும் சேரும்போது ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும் நம்மளோட பேட்டி. இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ண பேட்டியை இந்த லிக்விட் பேஸ்ட்டில் போட்டு கோட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம ரெடி பண்ண பிரெட் க்ரம்ஸ் யூஸ் பண்ணியும் நல்லா இதை கவர் பண்ணிக்கணும். நம்ம பேட்டியோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக கைக்கு பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி ஈஸியாக கோட் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பேட்டி ரெடி பண்ணும்போது நம்ம வீடியோவை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக செய்யலாம், கஷ்டப்படவே தேவையில்லை. இப்போ பாருங்கள், ஒரு chicken பேட்டி ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நம்ம இன்னொன்னையும் ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு டிப்பும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சிக்கன்லேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அதை நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். ஸோ அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு பேட்டியும் ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை டீப் ஃப்ரை நம்ம பண்ணிடலாம். நான் வந்துட்டு கொஞ்சமாக தான் இங்கே ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஆயிலே போதுமானது.
ஆயில் வந்துட்டு மீடியம் சூடில் இருக்கணும். அதாவது ரொம்ப ஹையாக தேவையில்லை, மீடியமாக இருந்தாலே போதும். அதே சமயம் ஆயில் கம்மியான சூடில் வச்சும் செய்யக்கூடாது, எண்ணெய் இழுத்துரும். ஒரு பக்கம் ஓரளவுக்கு வெந்த பிறகு அடுத்த பக்கம் நம்ம இந்த மாதிரி ஸ்பூன் யூஸ் பண்ணி நல்லா ஈஸியாக திருப்பி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நம்ம எண்ணெயில் எதுவுமே பிரிஞ்சு வரல, எல்லாமே கரெக்டாக ஒட்டியிருக்கு. ஸோ நம்ம ஆட் பண்ண இன்க்ரீடியன்ட்ஸ் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதையே கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம வந்துட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரௌனாக சுட்டு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், ரெண்டு பேட்டியும் நான் ரெடி பண்ணிட்டேன். ரொம்பவே கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு டெக்ஸ்சர் பார்த்தாலே தெரியும். இப்போ நம்ம பர்கர் பன்ஸில் எப்படி இதை ப்ரெசென்ட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் வந்துட்டு பன்னை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நெய் யூஸ் பண்ணி டோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக நம்மளுக்கு தேவைப்படுறது சாஸ். அதுக்கு ஒரு பவுலில் பிளெயின் மயோனைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே கெச்சப் ஆட் பண்ணிக்கணும். அடுத்ததாக கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், ஓரிகானோ, அவ்வளோதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா ஒரு சூப்பர் சாஸ் ரெடி ஆகிடும். இது வந்துட்டு நம்ம பர்கருக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எக்லெஸ் மயோனைஸ் எப்படி பண்ணுறதுன்னு நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபைனல் ஸ்டெப்பில் இருக்கோம். டோஸ்ட் பண்ண பர்கரில் ரெடி பண்ண சாஸையும் வச்சு பேட்டியும் வச்சுட்டு இன்னொரு பாதி பீஸில் மறுபடியும் சாஸ் அப்ளை பண்ணிவிட்டு நம்மளுக்கு பிடிச்ச வெஜிடபிள், ஸோ நான் இங்கே வந்துட்டு ஆனியன், டொமேட்டோ இதெல்லாம் சேர்க்க போகிறேன். இது இல்லாமையும் நம்ம சாப்பிட்லாம். இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது கடையில் வச்சு கொடுக்குற மாதிரியே இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாதியை இதுக்கு மேலே வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக வீட்லேயே நம்ம வந்துட்டு பர்கர் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கடைசியாக இதுக்கு மேலே ஒரு டூத் பிக்கை எடுத்து இந்த மாதிரி குத்தி வச்சிட்டிங்கன்னா இது நகராமல் அப்படியே இருக்கும். நம்ம அப்படியே எடுத்து கடித்து சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸ்க்கு வீட்லேயே இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் வந்துட்டு இந்த பேட்டி வச்சு ரெண்டு பர்கர் ரெடி பண்ணியிருக்கேன். இதை தாராளமாக நாலு பேர் சாப்பிட்லாம். பாதி பாதியாக சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சதானும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கனுக்கு பதிலாக வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணியும் இதே மாதிரி ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதே போல் வேறு வீடியோவில் நான் நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். Thank you, take care, bye.